Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். ஆவணி மாதம், ஏன்னா அந்த ஆவணி மாதம்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு விழாக்கள் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா கோயில்களில் நிறைய திருவிழா நடக்கும். ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு திருவிழா கோலம் மாதிரி இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்க, காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் அவரோட சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய திருமண நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பண்ணுவோம். விநாயகர் சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக திருவிழாக்கள், வீட்டில் நடக்கக்கூடிய ஆன்மீக திருவிழாக்கள், மேலும் திருமணம் சார்ந்த விஷயம், அதே போல் பார்த்திங்கன்னா அந்த வீடு கட்டி குடி போகிறது, இந்த மாதிரி நிறைய பொருள் வாங்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஏன்னா நம்மளுடைய பூர்வ புண்ணிய வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த, ஏன்னா சூரிய பகவான் அவர் வீட்டில் இருக்கும் போதே அங்கே பூர்வ புண்ணியம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு வலுவாக இருக்கும். அப்போ அங்கே வலுவாக இருக்கும் போது அண்டத்தில் ஒரு விஷயம் நடக்கும், அது பிண்டத்தில் நடக்கும். நமக்குள்ளேயும் அந்த பூர்வ புண்ணியம் என்பது வலுப்பெற்றிருக்கும். ஏன்னா கடந்த ஆடி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்திங்கன்னா கடக வீட்டில் இருக்கும் போது அது அமாவாசை மாதம்னு சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் நமக்கு அதனால தான் நிறைய சக்தி வழிபாடுகளை நம்ம பண்ணி அந்த சூரியனோட தன்மைகளை நாம் நாம் பெற்றிருப்போம். திருவிழாக்கள் மூலியமாக, ஏன்னா கோயிலில் நடக்கிற அந்த கூழ் ஊற்றுறது, இந்த மாதிரி நிகழ்வு வழியாக நம்மளுடைய பலத்தை, ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருப்போம். இப்போ ஆத்ம பலத்துக்கு உண்டான சூரிய பகவான ஒரு தன் வீட்டில் உட்காந்து ஆட்சி பலம் பெறும்போது அப்போ நம்மளுடைய ஆத்ம பலம் இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த காலகட்டத்தில் நிறைய திருவிழாக்கள் பண்ணுவாங்க. வீட்டில் விழாக்கள், அதாவது விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, அப்படியே இந்த மாதத்துலேருந்து கண்டினியூஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் மேலும் என்னென்னு வச்சுக்கிங்களேன், குழந்தை பேருக்கு குழந்தை பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய திருமணம் ஆகக்கூடிய அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பேருக்கு இம்மிடியேட்டாக நடக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியம் சாணம் வலுவாக இருக்கும் போது குழந்தை பேருக்குள்ள தடைகள் எல்லாம் நீங்கும். குழந்தை பேருக்கு இந்த காலகட்டத்தை இந்த மாதத்தை ஆவணி மாதம் முயற்சி பண்ணினா குழந்தை பேருக்கான விஷயங்கள் வந்து உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருமணம் செய்யக்கூடிய புதிய தம்பதிகளும் உடனடியாக குழந்தை பேர் என்பது இருக்கும். ஸோ அதனால் இப்படி அற்புதங்கள் நிறைந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஆவணி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான நற்பலனை கொடுக்க போது, என்னென்ன மாதிரி விஷயங்களை நாம் கவனம் பண்ணி சரி பண்ணிக்கணும், சரி பண்ணும்போது நம்ம மகிழ்ச்சி இன்னும் அதிகரிச்சுக்கலாம் அப்படின்ற தன்மையை தான் ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரி நற்பலன்களை கிடைக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கல, ஆறாம் இடத்தை சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடம் என்பது வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ இந்த காலகட்டத்தில் வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் வேலை வாய்ப்பு என்பது உறுதியாக கிடைக்கும். இல்லை வேலைக்காக பல்வேறு முயற்சி எடுத்து அதில் பிரச்சனையை சந்தித்து தடைகள்லாம் வந்திருக்கு. இல்லை வேலை மாற்றங்களை செய்யலாமாலாம் யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா கடந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வேலையில் மாற்றம் செய்யணும், இல்லை வேலையே விரயமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் தேடி வேலை தேடினீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வேலை என்பது கிடைக்கும். அதே போல் என்னென்னாக்கா குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிறைய பேருக்கு என்னென்னாக்கா இந்த படிப்பு சார்ந்த விஷயத்தில் நிறைய முயற்சி எடுத்திருப்பாங்க. குறிப்பாக வெளிநாடு படிப்புகள், வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற அந்த முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவோம், வருமானத்தை வீடு வாங்குறது இல்லை பொருட்கள் வாங்குவது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய மேஷராசிக்காரங்க பார்த்திங்கன்னா புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆனால் என்னென்னாக்கா அது ரெஜிஸ்ட்ரேஷன் என்பது கொஞ்சம் டிலே வரும். ரெஜிஸ்ட்ரேஷனில் சிறிய சிறிய தடைகள் தாமதங்கள் வரும். அதை கொஞ்சம் பார்த்துக்க. ஏன்னா அப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஆர்சி புக்கில் பார்த்தீங்கன்னா பேர் மாற்றம், பேரில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இந்த மாதிரிலாம் வரும். ஸோ கவனக்குறைவால் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அந்த விஷயத்தை கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. மேலும் என்னென்னாக்கா இந்த தீராத கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகளை வந்து மேஷராசிக்காரங்க சந்தித்து இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு சொல்யூஷன் வர்றது, சொல்யூஷனை ஒரு பெனால்ட்டி கொடுத்து அந்த விஷயங்களை முடிச்சிடுவோம். இல்லை ஏதோ ஒரு சிறிய ஏதோ ஒரு பணத்தை கொடுத்து அதை முடிக்கிற மாதிரியான வாய்ப்புகள் எல்லாருமே முடியும். அதே போல் என்னென்னாக்கா தீராத நோய் தன்மை இருக்கக்கூடிய மேஷராசி நண்பர்களாக இருந்தாங்கன்னா இந்த கால மருத்துவத்தின் வழியாக திடீர்னு ஒரு மருத்துவம் செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகி அந்த நோய் பூரண குணமடைவதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. என்னதான் உங்களுக்கு மனசில் மகிழ்ச்சிகள் இருந்தாலும், ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா மேஷராசிகளுக்கு அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு தூண்டும். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரலாமா, இல்லை மலை உச்சியில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் எங்கே போனாலும் மனசில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேது பகவான் அஞ்சில் இருக்கிறதுனால ஒரு சிறிய விரக்தி ஏற்படுது. மனம் வந்து எவ்வளோ கிடைச்சாலும் கொஞ்சம் அந்த திருப்தி என்பது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ எது கிடைச்சாலும் ஒரு சின்ன தடைக்கு அப்புறமா தான் கிடைக்கும். ஒரு தடை எப்போதும் பார்த்தீங்கன்னா தடையை தாண்டும் போது தான் அந்த வெற்றியாகவே கருதப்படும். தடையே இல்லைன்னா அங்கே வெட் அங்கே வேலையே இல்லைன்னு அர்த்தம். ஸோ அப்போ தடையை தாங்கி வெற்றி கொள்வது என்பது மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு கைவந்த கலை. ஸோ அதனால் என்னென்னாக்கா இந்த எந்த தடைகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடையும். குறிப்பாக என்னென்னாக்கா அது பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே கேட்டிருப்பாங்க, உங்களுக்கு வர வேண்டிய அந்த டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது பிரச்சனை இருக்கும், தடை இருந்திருக்கும்.
ஒரு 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 டாக்குமெண்ட்டால் ஒரு சில விஷயங்கள், குறிப்பாக இந்த வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய முயற்சி எடுத்தவங்களாக இருந்தாங்கன்னா இந்த டாக்குமெண்ட் ஒன்று வர்றதுக்கு தடையாக இருக்கும். ஏதோ ஒன்று போட்டிருப்பாங்க, ஒரு டாக்குமெண்ட் கவர்மெண்ட்லேருந்து வர்றது, அந்த மாதிரி ஏதாவது சிறு சிறு தடைகள் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே இந்த மாத ஆகஸ்ட் மாத கடைசியில் அது எல்லாமே சரியாகி அந்த விஷயம் செப்டம்பரில் உங்களுக்கு கண்டிப்பாக முழுமையடைவதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்குது. மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா நிறைய பேர் என்னென்னாக்கா தொழில் முதலீடுகளை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. லாபத்தை கொண்டு மேலும் லாபத்தை பெருக்கணும் அப்படின்னு எங்கேயாவது போய் பணத்தை கொடுத்து ஏமாறவும் வாய்ப்பு இருக்குது, லாபத்தை பெறவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னென்னாக்கா மேஷ ராசிக்காரங்கள் நீங்கள் பொருளாதாரத்தை உங்கள் தனத்தை தொழில் ரீதியாக இன்வெஸ்ட் பண்ணும் போது மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஆசை வார்த்தைகளை நம்பி உங்கள் லாபத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனமாக செயல்பட்டீங்கன்னா சரியான முதலீடு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு லாபத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் என்னென்னாக்கா இந்த காலம் நிறைய ஒரு ஆன்மீக பயணங்கள், புதிய ஆன்மீகம், குருவோடைய ஆசீர்வாதங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு உங்களோட நெய்பர்ஹுட்லேயோ இல்லை யாராவது ஒரு வாங்க எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம், இல்லை ஒரு குரு குரு உபதேசத்தை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களை கூப்பிட்டுட்டு போய் ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் இருக்குது. அதே போல் என்னக்கா சில பேருக்கு நிறைய இந்த கௌரவப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். இவ்வளோ இருக்கும்போது மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்னாக்கா உடல் சார்ந்த சில உபாதைகளும் வருவதற்கான சாத்தியம் இருக்குது. என்னென்னாக்கா உடல் சார்ந்த உபாதைகளை குறிப்பாக என்னென்னாக்கா உடம்பு ஹீட்னால், குறிப்பாக அதுவும் தலைப்பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கின் அலர்ஜிஸு, ஸ்கின் தொற்று, இந்த வெப்ப சூட்டு கட்டி வர்றது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கும். குறிப்பாக அதனால் என்னென்னாக்கா சூடு ஹீட்டான அந்த ஃபுட்டு சாப்பிடும் போது கொஞ்சம் கவனம், உடல் சூட்டை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை சரியாக பார்த்துக்குங்க. ஏன்னா அதிகமான உடல் உஷ்ணமாகும் போது இந்த மாதிரி இந்த ரெட் கலர் ரேஷஸ் சொல்லுவாங்கள்ல, இது எல்லாமே தலைப்பகுதியில் உடம்புல வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மேஷராசிக்காரங்க என்னென்னாக்கா அந்த எதிர்பார்த்த அந்த வீசா சார்ந்த, அதாவது அப்ராட் ஸ்டடீஸு, இந்த வீசா சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன தடைக்கு அப்புறமா அந்த விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்ல முடியும். ஏன்னா ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் போது உங்கள் மனதில் எண்ணிய எண்ணங்களை எல்லாமே நிறைவேற்றுவார், உங்கள் ஆசைகளை எல்லாமே நிறைவேற்றுவார். ஸோ அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா சிவாலய வழிபாடுகளை செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்க. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.